எனக்கு
எங்கடி உங்க ரெண்டு பேரும் இன்னும் காணோம்? ஏன் அவங்க இப்பயும் என்ன ஊத்திட போறாங்கடி? அத முதல்ல போய் பாரு. ஏன் நீ வரலன்ட்டீங்க? ஐயோ வரல விட, நீ போயிட்டு வா. சரி விடு, பாத்துக்கிறேன் பாத்துக்கிறேன். நீ போயிட்டு வாடி. சரி, நாங்க உள்ளார போறோம். நான் ஏதோ பிளான் போடுறீங்கன்னு மட்டும் தெரியுதுடி நீங்க. ஏன் ஏன் அப்படி சொல்ற? அப்புறம் மூணு பேரும் ஏதோ தனியா பேசிட்டே இருக்கீங்க, என்னன்னு சொல்ல மாட்டேங்கிறீங்க. ஏய், நீ எதுக்கு இப்ப கோவிலுக்கு போகணும்? நீ காரியத்தை கெடுத்துருவ போல. இப்படி கேட்டா தாண்டி அவளுக்கு சந்தேகம் வராது. ஏய், எப்போதும் கோவிலுக்கு போறது? அண்ணனுங்களா வரேன்னாங்க, அதனால நானும் போயிட்டு வரேன். அண்ணனுங்களா வரேன்னு சொல்லியாடி நீ எங்களை கூப்பிடுற? ஏய், 10 பேர் வராங்க, இருந்தாலும் நீங்க இருக்க மாதிரி வராதுல. சரி, நீ போயிட்டு வாடி. போயிட்டு நான் தனியா தாண்டி வரணும், அதனால தாண்டி சொன்னேன். ஏன் அண்ணனுங்க எங்க போறாங்களா? ஏன் அவங்க வெளியில எங்க போறாங்களாண்டி, அதனால தாண்டி. சரி, உன் ஆளை கூட்டிட்டு போயிரு பேசாம. அவரும் தாண்டி வெளியில போறாரு அவங்க கூட. ஆள் போறனால தான் நீ போறியோ? அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல, எனக்காக தான் எல்லாரும் வராங்க. இம்ச பண்றப்ப அவங்கள. அண்ணனுக்கு தானே போறாங்க விடு. சரி, நீ போயிட்டு வா, நாங்க உள்ளார போறோம். ஆனா நீங்க வர மாட்டேன்ட்டீங்க, நீ பாத்துக்கிறேன். சரி, நான் போயிட்டு வரேன். By D. By by, போயிட்டு வா. ஏய் சரி வாங்க உள்ளார போலாம். எண்ணெய் ஊத்தி வச்சிருக்க போறாங்கடி, வாடி டக்குன்னு போலாம். ஆமாடி, பத்திரம் கீழ பாத்துட்டு நடந்து போங்க, நம்ம வலிக்கு விழுந்துற போறோம். கட்டு போடுறதுக்குலாம் எல்லாம் எடுத்து வச்சிட்டல? அதெல்லாம் எடுத்து வச்சிட்டேன்டி. சேர்த்து வைக்கிறேங்கிற பேர்ல அவ கால நம்ம அடிப்பட வைக்க போறோமே. நீ சும்மா கால் அடியெல்லாம் படாது, சுளுக்கு மட்டும் தான் எடுத்துக்கோ. அது 1 ஹார் 2 ஹார்லயே சரியா போயிரும். ஆமாடி, இவ்வளவு வலிக்கு விழுக வச்சிடுறி. காவியா வலிக்கு விழுக வைக்கலாம்டி. வாயை மூடிட்டு வந்துருங்க. இப்படியே பேசிட்டு இருந்தீங்க ரெண்டு பேரும் காதலே பிரிச்சு விட்டுருவேன். வயிறு எரியுது போல. ஐயோ அப்பா சாமி, நீ பேசாம போயிரு. சரி வாங்க உள்ளார. ஏ கதிரண்ணா போறாங்க, என்ன பண்றது? நீ கவலையே பட வேணாம், பாட்டியை போன் அடிச்சு கூப்பிட்டுருவோம். ஏ ஆமாம்மா, அதான் கரெக்ட். சரி வாங்க போலாம். எங்க அண்ணனுக்கு கோவில்ல வந்து விட்டுட்டு போயிட்டாங்க. ஐயோ, இப்ப நம்ம மட்டும் தான் இருக்கோமோ? இப்ப எப்படி வீட்டுக்கு போறது? அண்ணனுக்கு கொஞ்சம் கூட அறிவே இல்ல. சரி நம்ம சாமி கும்பிட்டு வீட்டுக்கு போவோம் டக்குனு.
ஏன் பாட்டி கூப்பிட்டு இருந்தீங்க?
சொல்லி என்ன சொல்லணும்? பாட்டி வேலை இருக்குன்னு சொல்லுங்க.
என்ன பாட்டி நீங்களே பேசுறீங்க?
அது ஒண்ணும் இல்லப்பா, கொஞ்சம் வேலை இருக்கு, அதனால தான் உன்னை கூப்பிட்டேன்.
என்ன வேணும்னு சொல்லுங்க பாட்டி, செய்யறேன்.
நீ சொல்லு என்ன வேலை? பாட்டி நின்னுங்க, நான் யோசிக்கிறேன்.
சொல்லுங்க.
இந்த மேல இருக்கிறதெல்லாம் எடுக்கணும்னு சொல்லுங்க பாட்டி. மேல இருக்கிறதெல்லாம் கொஞ்சம் எடுத்து தரணும், எடுத்து தரியா?
அந்த வாங்க பாட்டி, எடுத்துறேன்.
ஆ வா பாப்பலாம்.
சரி பாட்டி.
சரி வா வா, போய் எண்ணெய் ஊத்தலாம். என்ன ஒரு ஆர்வம் நம்ம சங்கீதாவுக்கு. வா, சேர்த்து வைக்கணும்ல, வா டக்குனு. ஆடி அப்ப போல, இங்கே நின்னுட்டு இருந்தா ஊத்த முடியாது. ஆமா, வேணும் 10 நிமிஷத்துல வந்துருவாடி. ஊத்துடாடி, ஊத்தி தொலைடி டக்குனு. நீ ஊத்தி விட்டு என்ன மாட்டி விட போற, நீ வந்து ஊத்துவா. அட ஊத்துடி. நீ போதுமாடி, நீ போதும், நீ இஷ்டத்துக்கு ஊத்தாத. அம்மா உனக்கு என்ன பட்டன் எங்க இருந்து கிடைச்சிச்சு? உன் தலையில இருந்து கிடைச்சிச்சு. நீ எங்க இருந்து கிடைச்சிச்சு? ஏ என்ன பாட்டில் எங்கடி இருக்கும்? கடையில போய் வாங்கிட்டு வந்தோண்டி. சரி வா நம்ம போலாம். இத நீ கிச்சன்ல இருந்து எடுத்திருக்கலாமேடி. ஐயோ அத மறந்துட்டேன்டி. சரி விடுடி, வாடி போலாம். நீ செய்யற திரும்பலே ஒழுங்கா செஞ்சிடாத, வா. நீ இத செஞ்சு பாரு, அப்பதான் உனக்கு தெரியும். தாவல போற அவள போயிட்டா. இந்த கிறுக்கி தான் ஐடியாவே கொடுத்தது அவளுக்கு இருக்கு. சரி வா வா போலாம். கதிரனா வந்து கதிரனா வந்துட்டாங்க, என்னடி பண்றது? நம்ம கௌசல்யா கம்முனிட்டு வாடி. சரி வா.
ஏ தாரா, ஆனா நீ பண்ற வேலை இருக்கேடி. சரி, நீ அதை விட ஊத்திட்டியா இல்லையா? ஊத்தி தொலைஞ்சிட்டேடி. இன்னும் கண்ணு முன்னாடி தானடி இருக்க, எப்படி தொலைஞ்சு போன? காமெடி. ஏ பைத்தியம், இந்த விஷயத்தை கதிரை நான் மட்டும் பாத்துருந்தாங்கன்னா அவ்வளவுதான்டி. அப்புறம் என்ன, நம்ம மாட்டி செத்தா அவ்வளவுதான்டி. சரி, அதை விட இப்ப கதிரை விழுந்தாங்கன்னா என்னடி பண்ணுவ? அச்சச்சோ, அதை நம்ம யோசிக்கவே இல்ல பாரு. நீ கதிரனா விழுந்தா கூட பரவாயில்ல, பாட்டி வயசான காலத்துல பாட்டி என்னடி பண்ணாங்க? அவங்களே என்னடி நம்ம புடிச்சு டார்ச்சர் பண்ணிட்டு இருக்கோம். ஐயோ, இதை நம்ம யோசிக்கவே இல்ல பாரு. உன் மூளைக்கு இதெல்லாம் எங்க இருந்து யோசிப்ப நீ? வயசான காலத்துல நிம்மதியா இருக்கணும். அடுத்த டைம்ல இருந்து பாரு, நீங்க ஊருக்கே வர வேண்டாமான்னு சொல்ல போறாங்க பாரு. அதெல்லாம் பாட்டி சொல்ல மாட்டாங்க, விடு. ஆமாடி, உனக்கு சொல்ல மாட்டாங்க. வயசான காலத்துல பாட்டி பாவம்டி. ஏ, அதை நம்ம யோசிக்கல, என்னடி பண்றது? பேசாம தண்ணிய போய் தொடச்சிட்டு வந்துருவோமா? இப்ப நம்ம போட்ட பிளான் டி, நீ போட்ட பிளான கொண்டு போய் குப்பையில போடு. நீ எவ்வளவு அழகா பிளான் கொடுத்திருக்க, குப்பையில போடுன்ட்ட. மண்ணாங்கட்டி பிளான் டி, என்னடி பிளான் இது? அதை செஞ்சுட்டே வந்துட்டோம்டி, அமைதியா கடங்கடி. ஏதோ எனக்கெல்லாம் தெரியாதுப்பா, கௌசல்யா கேட்டா உன்ன சொல்லிடுவேன்டி. ஆதிரா, ஆதிரான்னு சொல்லிட்டியா? நான் என்னடி பண்ணேன்? ஓ சாரி சாரி, தாரா உன்னதான் சொல்லுவா பாத்துக்கோ. அடிச்சு கொன்ற உயிரே போனாலும் ஃப்ரெண்டோட பேர் சொல்லக்கூடாது. இன்னையில இருந்து தாராவோட ஃப்ரெண்ட்ஷிப் கட்டுப்பா. என்னடி இப்ப சொல்லலாம் தானடி? நான் என்ன கட் பண்ணல உங்க ஃப்ரெண்ட்ஷிப்ல, அதனால சொல்லக்கூடாது. ஒருவேளை சிவானா வினய் என்ன விழுந்துட்டா என்னடி பண்ணுவ? அச்சச்சோ, என்னடி தாரா பண்றது? ஏ வா, நம்ம போய் க்ளீன் பண்ணிடலாம். கொன்றுனா வாய மூடி நின்று. நான் இவ்ளோ நேரம் க்ளீன் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு இருந்தேன், இப்ப என்னடி உனக்கு? பாவம்டி வினய். ஆமாண்டி ஆமா, உன் ஃப்ரெண்ட் பாவம் இல்ல, கதிரனா பாவம் இல்ல, முக்கியமா பாட்டிடி. அதெல்லாம் விழுக மாட்டாங்க, கம்முன்னு இருங்கடி. இப்ப பாட்டிக்கு என்னன்னு சொல்றது? பாட்டியை கூப்பிட்டு வந்து இங்க உட்கார வச்சிருவோமா? ஆமாண்டி, அதான் பெஸ்ட் ஐடியா நினைக்கிறேன்டி. சரி வாங்க, நம்ம போய் கூப்பிட்டு வந்துடலாம். அரியதே பாட்டி இங்க இருந்தே கூப்பிட்டு பிளானை கெடுத்து விட்டுறாத. சரிடி சரிடி. பாட்டி பாட்டி, என்னடா ஆச்சு? பாட்டி நீங்க எங்கே இருங்க. ஏன்னா எனக்கு அங்க வேலை இருக்குடா. அம்மா நீங்க எதுக்கு கதிரை கூப்பிட்டீங்க? உங்க பேத்தியும் பேரனும் சேரணுமா வேணாமா பாட்டி? சேரணும். உண்மையை சொன்னாலே சேர்த்துருவாங்களே. பாட்டி தயவு செஞ்சு கம்முன்னு இருங்க, கதிரை நான் சொல்ல வேணாம்னு இருக்காங்க. நீங்க இந்த ரூம்லயே உட்காருங்க. என்ன பண்ணி வச்சிருக்கீங்க அப்படி? வேற என்ன பாட்டி, என்னைய தான் ஊத்தி வச்சிருக்கோம். ஐயோ போய் துடைக்கணும் போங்க. ஐயோ பாட்டி பிளானை கெடுத்துறாதீங்க, அமைதியா இருங்க. ஐயோ பாவம்டா. இப்ப கதிரை எங்க பாட்டி இருக்காங்க? அங்க நின்னுட்டு இருக்காங்க. சரி பாட்டி நீங்க அமைதியா இருங்க, போய் உட்காருங்க போங்க. மொத்தத்துல என்னமோ பண்றீங்க பண்ணுங்க. பேரனும் பேத்தியும் சேர்ந்தா போதும். இது நல்ல பாட்டி, போய் உட்காருங்க பாட்டி அமைதியா. எதுக்கு என்ன வெளியில அனுப்பிச்சு விட்டீங்க? பிளான் பண்ணது யார்? நீ தானே, கம்மன் நின்னு. என்னடி இதெல்லாம் அநியாயம்? கதிரனை பார்த்தா என்னடி பண்றது? அதெல்லாம் பார்க்க மாட்டாங்க, மூடி நின்னு. நீ சரியான ஆள்றீ நீங்களா? ஏ விழுந்த உடனே உள்ளார ஓடி வந்துட்டு லட்னு உன்னதான் கட்டுப்பாடு வைப்பாங்க. ஆனா உங்க கூட சேர்ந்த பாவத்துக்கு என்னென்னலாம் பண்றீங்க பாத்தீங்களா? பிளான் போட்டல, கம்ம நின்றி கொஞ்ச நேரத்துக்கு. சரி கத்தாத கத்தாத, கௌசி வரா போல. ஏ அந்த பைத்திய கதிரனை பார்த்துட்டே வருதுடி. ஏ அதானடி நமக்கு முக்கியம், கம்முன்னு இரு. கதிர் வெளியில போறேன்னு தானே போனாரு, எங்க எங்க நிக்கிறாரு? நமக்கு என்ன, நம்ம போவோம். ஏ என்னையில கால் வைக்க போறாடி. நீ சொல்லி மாட்டி கொடுத்துறாத, தயவு செஞ்சு அமைதியா இரு. நல்லா வெளியில அனுப்பிச்சுட்டதுக்கு என்ன பண்ணுமோ அதை பண்ணிட்டு இருக்க, கம்முன்னு இரு. கதிர், ஆ கதிர், பாவோண்டி வாடி, நம்ம போய் தூக்கலாம்.
பாவ புண்ணியெல்லாம் பாத்துட்டு இருக்காத, கொஞ்ச நேரம் அமைதியா நின்னு.
ஐயோ கௌசி, என்னாச்சு?
ஆ கதிர்,
என்னாச்சு என்னாச்சு? கீழே பாத்து நடந்து வரது இல்லையா? என்ன ஊத்தி இருக்குங்க?
தாரா பைத்தியம், நீ உள்ளார வா. ஆ கதிர், கால் ரொம்ப வலிக்குது கதிர்.
ஐயோ ஒண்ணும் இல்ல, எந்திரிங்க.
ஐயோ கதிர், முடியல கதிர்.
தாரா தாரா காவியா, இங்க யாரையும் காணோம். கொஞ்ச நேரம் பொறுத்துக்கோங்க.
கதிர் ரொம்ப வலிக்குது கதிர். ஐயோ கதிர் ரொம்ப வலிக்குது கதிர்.
ஐயோ ஒண்ணும் இல்ல ஒண்ணும் இல்ல, இருங்க, உள்ளார போயிடலாம்.
ஏ கதிர் தூக்கிட்டாரி. அவளே கால் வலியில இருக்க கதிர் தூக்கிட்டாரு, நீ சந்தோஷப்படுறியாடி? அப்பதானே காதல் உருவாகும். கொஞ்ச நேரம் நீ கம்மன் இருந்தாரா? இப்ப நம்ம யாரும் அவர் தான் கட்டு பண்ணணும். கம்மன் நின்னுங்க. இப்படியே பேசிட்டு இருந்து தெரிஞ்சிடும். கம்மன் நின்னுங்க. ஐயோ கதிர் ரொம்ப வலிக்குது கதிர்.
ரெண்டே நிமிஷம், ரெண்டே நிமிஷம்.
ரொம்ப வலிக்குது கதிர்.
ஐயோ இருங்க, கட்டு போட்டுடலாம்.
ஐயோ கதிர் கட்டலாம் வேணாம், ரொம்ப வலிக்குது கதிர்.
கட்டு போடணுங்க, கம்மன் இருங்க நீங்க.
ஆனா பிடிக்கல பிடிக்கலன்னு சொல்லிட்டு கௌசல்யா பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன்டி அவளுக்கு. ஏன் அப்படி சொல்ற? இந்நேரம் என்ன பண்ணிருக்கணும்? தூக்கி இருந்தா கீழே இறக்கி விடுங்கன்னு சொல்லிருக்கணும். இன்னமும் பத்தியாவ அவளே நடக்க முடியாம இருக்கா. ஏடி? இல்ல நானும் சொல்றேன்டி, அவ அவளுக்கு பிடிச்சிருக்குன்னு தான் நினைக்கிறேன். அப்படியா சங்கீதா? சரி விடு, பாத்துக்கலாம், போக பாத்துக்கலாம். நம்ம போட்ட பிளான் அதான் சக்சஸ் ஆயிடுச்சே. ஐயோ கதிர் விடுங்க, நான் பாத்துக்கிறேன்.
இப்ப நீங்க கம்மன் இருக்க போறீங்களா என்னன்றீங்க?
கதிர் உங்களுக்கு எதுக்கு கஷ்டம்? தாரா யாராவது வருவாங்க, நாங்க அவங்களே கூப்பிட்டு கட்டுப்பட வச்சுக்கிறேன்.
நீங்க கம்மன் இருங்க.
அவ சொல்றாங்க தாராவள கூப்பிட்டு கட்டுப்பட்டு வச்சுக்கிறேன். நமக்கு கஷ்டம் இல்லையாடி? ஃப்ரெண்டுக்காக இது கூட செய்ய மாட்டியாடி? அவ ஆள் செய்யக்கூடாது, நம்ம செய்யணுமா? ஓவரா அவளுக்கு மூடி நின்றுடி. அவளுக்கு கேட்டுச்சுன்னா அவ்வளவுதான்.
கீழே பார்த்து நடந்து வந்திருக்கலாம்லங்க.
ஐயோ கதிர், என்ன ஊத்துனதை நான் பார்க்கல கதிர்.
யாரு என்ன ஊத்துறாங்கன்னு தெரியல, தொடச்சு விட்டுருக்கலாம்.
கதிர் யாராவது தெரியாம ஊத்தி இருப்பாங்க, விடுங்க. ஐயோ கதிர் வலிக்குது.
அவ்வளவுதான் அவ்வளவுதான், முடிஞ்சிருச்சுருங்க.
ஐயோ கதிர் ரொம்ப வலிக்குது கதிர்.
ஐயோ அவ்வளவுதான், முடிஞ்சிருச்சுருங்க. ஐயோ இப்போ கொஞ்சம் கால் பரவாயில்லையா?
ஆ இப்ப பரவாயில்ல கதிர், ரொம்ப thanks கதிர்.
நமக்குள்ள எதுக்குங்க thanks, விடுங்க.
இல்ல நான் கூப்பிட்ட உடனே அது தூக்குனீங்களே, அதுக்காக ரொம்ப thanks.
அதான் சொல்லிட்டு, நமக்குள்ள எதுக்கு thanks, விடுங்களேன். இன்னும் ஒரு 2 டேஸ்க்கு கால் ஆட்டாமலே இருங்க, அப்பதான் வலி போகும்.
நான் எப்படி நடக்கிறது?
ஃப்ரெண்ட்ஸை கூட்டிட்டு போங்க.
ஏன் நீங்களா தூக்க மாட்டீங்களோ?
அதனால என்ன இருக்கு, தூக்கிடல விடுங்க.
ஆமாடி, அதான் வெயிட் ஜாஸ்தியா இருப்பாரே, எப்படி கதிரை நான் தூக்குனாரு? மவளே இது மட்டும் அவ காதுல விழுந்துச்சு, நீ செத்தடி. அதெல்லாம் விடுங்க, இப்ப பாத்தி அவ கேட்டா நீங்களா தூக்க மாட்டீங்களான்னு. அதானே, ஒருவேளை நம்ம தான் ஏமாளி இருக்குமா, அவ காதல் பண்றாளோ என்னமோ பண்றா விடு, காதலிச்சா நமக்கு ஓகே தான். இந்த விஷயம் மட்டும் அவளுக்கு தெரிஞ்சுச்சுன்னா நம்ம அவ்வளவுதான்டி. சரி வாங்க நம்ம போய் பார்க்கலாம். நீங்க மட்டும் போங்க, நாங்க இங்க இருக்கோம். சரி நாங்க மட்டும் போயிட்டு வரோம். கூப்பிட்டுருந்தீங்களா?
ஆமாண்டா கூப்பிட்டு, இன்னும் ஒரு 4 ஹவர்ஸ் கழிச்சு வந்திருக்கலாம்ல.
சரி நான் போயிட்டு ஒரு 4 மணி நேரம் கழிச்சு வரேனா?
போவ நீ ஃப்ரெண்டு கீழே விழுந்துட்டு அந்த கத்து கத்திட்டு இருக்கோம், உங்க யாருக்கும் காதுல விழுகலையான்னு.
அச்சச்சோ, கீழ விழுந்துட்டாளா? கௌசி, என்னாச்சு? நான் உனக்கெல்லாம் ஆஸ்கர் அவார்டே கொடுத்துடலாம்டி. ஓவரா நடிச்சு மாட்டி விட்றாத. சரி விடு விடு. என்னடி ஆச்சு கௌசி? ஏய், என்னாச்சு? இவ்ளோ தூரம் கேட்டுட்டு இருக்கோம், இந்த பக்கமே தலையை திருப்புறது. ஏய், ஒண்ணும் இல்ல, அங்க எண்ணெய் ஊத்தி இருந்தாங்க போல, நான் பார்க்காம நடந்து வந்துட்டேன், அவ்வளவுதான். யார் அங்க எண்ணெய் ஊத்துனது? தெரியலடி, யாரோ அங்க ஊத்தி இருப்பாங்க போல, தொடக்கல, அதனால தான் வழுக்கி விழுந்துட்டேன். எங்க பறந்துட்டு வந்தியான்னு கண்ணை கீழ வைக்காம எங்கடி பண்ணிட்டு இருந்த? பறந்து வந்தா நான் ஏண்டி விழுக போறேன்? பாத்து நடந்து வந்திருக்கலாம் லேடி. பாத்து நடந்து வந்திருந்தா நம்ம பிளான் சொதப்பி இருப்போம்டி. கொஞ்ச நேரம் கம்முன்னு இருடி. நானும் பாக்குறேன், நீங்க ரெண்டு பேரும் மட்டும் பேசிட்டே இருக்கீங்கடி. ஏ, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. யார் எண்ணெய் ஊத்துனது? அந்த எண்ணெய அவங்க மட்டும் கையில கறிக்கிட்டு அப்புறம் இருக்குடி அவங்களுக்கு. ஏய், தெரியாம யாராவது ஊத்திருப்பாங்க விடு. நல்ல வேலைடி, சந்தேகம் வரல அவளுக்கு. சரி, இப்ப பரவாயில்ல தானே கால்? ஏய், இப்ப கொஞ்சம் பரவாயில்லடி. ஏய் சரி, நீ பாரு, நாங்க போறோம். எங்கடி போயிருந்தீங்க? ஏ, அங்கதான் இருந்தேன், எங்களுக்கு சுத்தமா விழுகலடி. அப்புறம் பாட்டி வந்து தாண்டி சொன்னாங்க கதிரனை கூப்பிட்டாங்கன்னு.
உங்க ஃப்ரெண்டு கீழே விழுந்தது கூட தெரியாம இருந்திருக்கீங்க.
ஐயோ அண்ணா, உண்மையாலுமே தெரியாதுண்ணா. சரி விடுங்க, யாரோ தெரியாம ஊத்திட்டாங்க போல, விடுங்க. ஏய், சரி, கால் கட்டு போட்டியா? ஆ, கதிர் போட்டு விட்டாரி. ஓ சரி, போட்டு விட்டாரா, விடு. ஏய், இங்கே உட்காருங்க, மித்தவங்களா இங்க? அதான் ஆள் கூட இருக்காங்களே, நாங்க போறோம்.
தாரா.
ஐயோ அண்ணா, சும்மா தான் விடுங்க.
சரி விடுங்க, நீங்களும் உட்காருங்க, நான் போயிட்டு வரேன்.
ஐயோ அண்ணா, நீங்க இருங்க, நாங்க போயிட்டு வரோம்.
இல்லடா, நான் வெளியில போற வேலை இருக்கு, நீங்க கௌசல்யாவை பாத்துக்கோங்க, நான் போயிட்டு வரேன்.
நீங்க கவலைப்படாதீங்கன்னா, உங்க வைஃப பத்திரமா நாங்க பாத்துக்கிறோம், போயிட்டு வாங்க. அடி வாங்க போறதாரா என்கிட்ட, அதுதானடி உண்மை.
சரிடா, நீங்களாம் பேசுங்க, நான் வெளியில போயிட்டு வரேன்.
ஆ சரிடா, போயிட்டு வாங்க. ஆனா ரிட்டர்ன் உங்க வைஃப் கீழ விழுந்துட்டா என்னென்ன பண்றது?
அதான் நீங்களா இருக்கீங்களே, நீங்க பாத்துக்கோங்க.
சரிடா, நீங்க போயிட்டு வாங்க.
சரி கௌசி, நான் போயிட்டு வரேன்.
ஆ போயிட்டு வாங்க கதிர்.